மார்கழி மாசம் மார்கழி மாசம் வந்து தாய்மார்கள்லாம் வீட்டுக்கு முன்னால கோலம் போடுவாங்க.
ஆ ஸ்டாப்.
எல்லா மாதமும் போடுவாங்க.
வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் பொம்பளைய காலையில தொளிச்சு தூத்து கோலம் போடுவா. அது என்ன மார்கழி மாசம் மட்டும்?
கரெக்ட் கரெக்ட், கதையை மட்டும் கேட்கணும். எல்லா நாளும் கோலம் போடுவாங்க, கரெக்ட்.
ம்.
மார்கழி மாசம் மட்டும் கோலத்துக்கு நடுவுல ஒரு பிள்ளையார் வைப்பாங்க.
ஓஹோ, ஓகே.
மகளா, அந்த பிள்ளையார் வந்து எல்லார் வீட்டுலயும் இருக்காரு.
ஆமா ஆமா, இருக்காது.
அதுக்கு போய் ஒரு குத்து சாணி எடுத்துட்டு வருவாங்க.
சரி.
ஒரு குத்து சாணி எடுத்துட்டு வந்து அதுல ஒரு உருண்டை சாணியை பிடிப்பாங்க.
ஆ சரி.
மத்த சாணியை பூரா தூர போட்டுருவாங்க.
வேற என்ன ஃபேமிலியா கொண்டு போட முடியும்?
கதையை மட்டும் கேளு.
ஆ அப்போ ஓகே.
ஒரு குத்து சாணியை பிடிச்சி அதுல கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் குங்குமம், ரெண்டு அருவம்பில் எடுத்து அந்த கோலத்துக்கு நடுவுல வச்சு காலையில தூக்கி நம்ம அங்க எங்கேயாவது ஒரு முக்கியமான பொருள் விளக்காங்குடி இந்த மாதிரி பொருள் இருக்கு, வைக்க இடம் இருக்குங்களா, அதுல தூக்கி நம்ம வச்சுட்டோம்னு வைங்க.
சரி சரி. ஆ சரி. ஆ ஆ வாடாக்குடியோ மேலையோ எங்கேயோ. சரி. ஆமா ஆமா. சரி.
எத்தனை வருஷம் ஆனாலும் சரிதான், அந்த பிள்ளையார புடிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, கட்டையா உருண்டுகிட்டே இருப்பாரு.
ஆ ஆமாண்ணே, கிடப்பாரு.
இந்த பிள்ளையார புடிச்சு வச்சுட்டு மிச்ச சாணி தூர போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சாணியில காலையில பார்த்தேன்னா முன்னூறு சாணி வந்து பொலு பொலுன்னு ஆயும்.
ஆமா. என்னண்ணே பாத்தியலானே?
அதுக்குத்தான் சொல்லியிருக்காங்க பெரியார்கள், சாஸ்திர பொய்யான சாணியை பிடிச்சு பாரு.
கரெக்ட்.
ஆனா பிள்ளையார பிடிச்சு வச்சுட்டு அது பக்கத்துல சாணி வந்து வராது.
வராது.
ஆமா,
அதுதான் பிள்ளையார பிடிச்சு வச்சா வல்லரக்கா ஆண்டவனை மனதார நினைச்சு கும்பிடுதான்.
உம் பிள்ளை ஆமா, சாணி பிள்ளையாருக்கு வந்து மகத்துவம் கூட.
பிள்ளையார பிடிச்சு வைக்கும் போது அரக்கை நினைக்க நினைக்க கூடுதல்.
ஆமா, அரக்கே
அரக்கை நினைக்க நினைக்க அரக்கை என்ன பண்ண நினைத்த போது, அரக்கை என்ன பண்ண நினைத்த போது கைலாச வாசையுடைய ஆடாத கைலாசோ திருமண கண்டிகமா நல்காத கைலாசோ செய்திடுமா பார்த்தாரே பகவானோ அறமுக கண்களாலே அரங்கமுக தவணியை கண்டிடுவார் பகவானோ. சமன் அடிச்ச ஆமம் போலே சரிசம வேலையிலே சாமி நடிச்ச ஆமம் போலே தூங்கும் நேரத்திலே இப்போ அரங்கனுக்கு வரங்கொடு, அரக்கனுக்கு வரங்கொடு ஹரி பகவானோ அப்படி அரக்கனுக்கு வரம் கொடுக்க வேண்டி ஆண்டவன் சிவபெருமா வராரு.
வேண்டி வாராரு.
பக்கத்துல படுத்த பார்வதி
படக்குன்னு முழிச்சான், முழிச்சிட்டா
முழிச்சிட்டா. முழிச்ச பார்வதி ஏன்னா பகவானை கூப்பிடுதா, பதறுதா.
பதறுதான்.
புருஷனை பார்த்தோன்னா பதறுதான்.
பகவானை பார்த்து பார்வதி பகவானை கூப்பிடுறா.
ஆ, எப்படிமா கூப்பிடுறா
புருஷனை பொண்டாட்டி எப்படி கூப்பிடுவா? அப்படித்தான்.
புருஷனை?
பொண்டாட்டி எப்படி கூப்பிடுவா?
என்ன எல்லாரும் ஒரே பலியா கூப்பிடுதியா?
ஏன்னா
இல்ல புரு புருஷனா பொண்டாட்டி மாதிரி எல்லாரும் ஒரே பலியாமா கூப்பிடுதிய?
அவங்கவுங்க இஷ்டப்படி கூப்பிடுவாங்க. நாம என் வீட்டுக்கார எப்படி கூப்பிடுவேன்?
எனக்கு என்ன தெரியும் எப்படி கூப்பிடுவீங்க?
ஆ, நான் என் வீட்டுக்கார அத்தான்னு கூப்பிடுவேன்.
ஆ, அப்படியாம்மா, பரவாயில்லையே, அப்படித்தாம்மா கூப்பிடணும்.
ம், ஆமா. ஆ, அத்தான்னு கூப்பிட்டா அவர் ரொம்ப சந்தோஷமா வருவாருங்க.
வீட்டுக்காரர் வாய் நிறைய அத்தாம்னு கூப்பிடணும். ஆ ஆமா, பிறகு அதான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டார் அவர்.
பாப்பா, நீ உன் புருஷனை எப்படி கூப்பிடுவ? ஆமா ஆமா. பாத்தியா என் மாமா அப்படின்னு கூப்பிடுவா.
பிறகு அவ
ஏன்னா உங்க பொண்டாட்டி எப்படின்னு கூப்பிடுவா?
அவரு வேலைக்கே போக மாட்டாரு.
என்ன ஏன் பொண்டாட்டியாம்மா?
ஆ
என் பொண்டாட்டி வந்து எப்படி கூப்பிடுவான்னு நீ கேட்கோ? அதெல்லாம் போய் ஏன் கேட்க?
சரி சரி.
அவ ஒரு விசேஷமா கூப்பிடுவா. ஏம்மா, ஒரு வீட்டுக்காரி வந்து வீட்டுக்கார கூப்பிடுறத வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம் கல்யாணம் ஆகி அவங்களுக்கு எத்தனை வருஷம் ஆச்சுன்னு.
என்னண்ண? ஆ, எப்படி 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 என்னமோ சொல்.
வீட்டுக்காரர் இருக்கல்ல, புருஷன் பொண்டாட்டி, புருஷனை பொண்டாட்டி கூப்பிடுறத வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு.
ஆமா, புருஷன் பொண்டாட்டி. ஆமா, எப்படின்னா அது?
கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் வச்சுருவாங்க.
சரி, எப்படின்னா கூப்பிடுவாங்க?
அந்த அம்மா எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? ஏங்க இங்க வாங்களேன்.
ஏங்க வாங்க. ஓ, கல்யாணம் முடிஞ்ச வருஷத்துல.
ஒன்னாவது வருஷம் கல்யாணம் முடிச்ச வருஷத்துல ரெண்டாவது வருஷம் ஆச்சுன்னு வைங்க.
சரி. ஆ ஆ,
ஏங்க இங்க வாங்க, ரெண்டாவது வருஷம்.
ஏங்க வாங்க. ரெண்டாவது வருஷம்.
கடைக்கு போயிட்டு வாங்க.
மூணாவது வருஷம், மூணாவது வருஷம் எப்படி கூப்பிடுவா தெரியுமா?
சரி. ஓ, மூணாவது வருஷம். ஆ, எப்படிண்ணே?
ஏங்க இங்க வாங்க,
ஏங்க வாரியல் அண்ணே.
அது ஏக்கா அப்படி
மூணாவது வருஷம்.
சரி.
இதே நாலாவது வருஷம் வச்சுருக்காங்க.
என்ன
யோ இங்க வாயா.
ஏன்னா பேதியில ஒளிஞ்சு போக கொள்ளையில போமா? ஏங்க வா. எனக்கு வந்து வாசிக்க போட்டு போனாங்க.
நீ ரொம்ப யார வரன்னு பேசிட்டா தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாரு. யார வரன்னு பேசுவாரோ
இல்லண்ணே, சாரிண்ணே. அடுத்தவங்க நான்லாம் என் வீட்டுக்காரர் அப்படிதான் ரொம்ப அத்தான்னு சொன்னேன்.
யார என்ன சொல்லுவ அப்படி சொல்லு.
சரி, அத்தான்னு தான் கூப்பிடுவேன்.
அப்படி அத்தாமுங்கிற வார்த்தைக்கு வந்து அழிவே கிடையாதுமா.
ம்,
சில பேர் பாருங்க, அத்தாமு கூப்பிட வெக்கப்பட்டு போய் ஏ ரமேஷப்பா
என்னண்ணே? ரமேஷ்னா யாரு?
மகன், ஏ சுரேஷப்பா மகன், ஏ தினேஷப்பா மகன், ஏ கணேசப்பா மகன்.
ஓஹோ. சுரேஷ் யாரு? ஓஹோ. அது யாரு? ஓ, சரி சரி சரி. கணேசனா கரெக்ட்.
புள்ள பேர சொல்லி புருஷனை கூப்பிடுதா. என் அத்தாமங்க வாங்கன்னு கூப்பிட வேண்டியதானே?
சரி, அது வெக்கமா இருக்குமே.
புருஷனை கூப்பிடுறதுக்கு என்ன வெக்கம்?
அது என்னமோ தெரியல.
ஆ
புருஷனோட அண்ணனை அத்தாம கூப்பிடுவா.
புருஷனோட ஏமா புருஷனோட அண்ணனை வந்து அத்தாமனு சொல்லலாம், மச்சாமனு சொல்லலாம்.
அண்ணனை அத்தாம கூப்பிடுவா. சரி, அப்படிலாம் சொல்ல முடியாது.
வீட்டுக்காரர் வந்து அத்தாம தான் கூப்பிடணும். நீங்க எல்லாம் எப்படி கூப்பிட்டு இருக்கீங்க?
அவங்க எல்லாம் அவங்க எல்லாம் அப்படிதான் கூப்பிடுவாங்க. அத்தான் என்னங்க வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவாங்க.
அப்படியாம்மா?
ஆமாண்ணே,
சில பேர் பேர சொல்லி கூப்பிடுவா, புருஷன் பேர சொல்லி.
கரெக்ட். ம், ஆனா பார்வதி பகவான் அப்படி இல்ல.
அம்மா பிறகு எப்படி கூப்பிட்டாரு?
எப்படி கூப்பிடுறா தெரியுமா?
எப்படி?
அத்தானே பகவானே, அத்தானே பகவானே, யாரு மேலே ஆசை கொண்டு சமயம் பயணமானே யோகம் கொண்டு பயணமானே அத வந்தா உதிக்கலையே, படி எடுக்கலையே, சூரியனும் உதிக்கலையே, சூரியனும் உதிக்கலையே, படி எடுக்கலையே, சூரியனும் உதிக்கலையே. சொல்லாம எங்கே போய் வந்து உதிக்கலையே, எடுத்து எங்கே போய் ஆதி பரம ஜோதி பொருளே அனுப்பாமல் எங்கே போய் எங்கே போய் மாதிரி அழைக்கலையே, மகனிடத்தில் சொல்லலையே, இவ்வளவு நேரம் எங்கே போய் எங்கே போய் பகவானோட இடமாறி பகவானோட இடமாறி பார்வதியா சொல்லுவாரே, பார்வதியா சொல்லுவாரே. சீரோடும் சிறப்போடும்.
ஆமா.
ஏன்னா நாட்டமண்ண கொஞ்சம் டீ இருந்தா வாங்கி தந்தா நல்லா இருக்கும்.
அவர் தூக்கமா நடக்கு.
அது எங்க அண்ணன் சொன்னா உடனே என்னன்னாலும் அப்புறம் வந்தோடனே டீன்னு தான் கேட்டிருக்கேன். உடனே ஒரு தூவாய் நிறைய வந்துடுது.
ஏன் அப்படியாமா?
ஆமா, ஏன்னா அன்பு பாசம்னே முறுக்கா எங்களை வெறும் காப்பி தான் வந்தது.
அதானே கேட்டேன். எங்களுக்கு முறுக்கோட வந்தது. உங்களுக்கு ஆ
நான் வந்து இறங்கினேன், ஆட்டோ விட்டு இறங்கி அவங்க ஒரு பெரியம்மா வீட்டுக்கு தான் போனோம்.
அப்படியாமா?
தங்கமான போனோம் மாராசி.
ஆ ஆ
ஏன்னா ஒரு சின்ன வீடு தான், ஆனா நம்மள ஒரு அவங்க பெத்த புள்ள மாதிரி பெரிய மனசோட அவங்க வீட்டு மச்ச கொடுத்து, ஆஹ் பெருசு அந்த மனசோட நம்ம புள்ளை நம்ம சொந்த பிள்ளை நம்மளை தேடி வந்துடுது அப்படின்னு மச்ச கொடுத்து அந்த பெரியம்மா மனசு மச்சில தான் இருக்கும்.
பெரிய மனசு. ஏமா வீடு சிறுசா இருந்தாலும் மனசு பெருசா இருக்கலாமா? அது போதுமா? ஆ பிறகு ஆ எந்த மச்சி?
அந்த பெரியம்மா வீட்டு மச்சில அந்த அந்த இருக்குல்ல அந்த மச்சி தான் தங்கமான குணமன.
அந்த மச்சியாமா? அப்படியாமா? அங்க ஒரு தண்ணி கேளு, அதுல ஒரு தண்ணி கேள் இருக்கேன்னு நினைச்சேன்.
அந்த மனசுக்கே எங்க பெரியம்மா நல்லா இருக்கணும்.
குற்றம் நீங்க தான் இருப்பேன்னு.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வந்தது எங்க அண்ணன் நாட்டமான ஒரு தண்ணி கிளம்பு வச்சுக்கிட்ட ஒண்ணும் ஓடாது.
நமக்கு தண்ணி இல்லைன்னா ஒண்ணு ஓடாதுல. பரவே ஆ
அதே மாதிரிதான் மனசுக்கு உள்ளவங்க எல்லாருமே நிறைஞ்ச மனசோட சொல்றேன்.
இப்ப காப்பி தானே வேணும்.
ஆஹ்
காப்பிக்கு ஒரு மணி
நல்லா பேசாதீங்க.
இப்ப ரெடி. இப்ப காப்பி காப்பி என்ன காப்பி வேணும்?
உண்மையிலே எல்லாரும் நல்லவங்கண்ணே. ஏன்னா எந்த புழு காப்பினாலும் சரி, சும்மா எந்த காப்பினாலும் சரி,
ஏமா பால் காப்பி வேணுமா கடு காப்பி வேணுமா?
கண்டிப்பா பால் காப்பி தான் வேணும்.
இப்ப அது மட்டும் கிடைக்காது. பால் வாங்கி வைக்கல, கடு காப்பி போட்டு வாங்க.
அதெல்லாம் எங்க அண்ணன் அதெல்லாம் ரெடி. நான் பத்திலா வந்துரும்.
அப்படியாம்மா?
ஏன்னா என் தம்பி பேண்ட போட்டு கிளம்பிட்டா அப்படி. இப்ப காப்பியோட என் தம்பி வருவா அப்படி.
காப்பி போடவா?
உம் அம்மா ஏழு வல்லரக்கனாகப்பட்டவன் பனிரெண்டு வருடம் தவம் இருக்கும் போது பார்வதி வந்து, சுவாமி நீங்க போகவே கூடாது, நீங்க போய் தான் வரம் கொடுக்கணுமா?
காப்பி போடவாமா? ரைட்டு. ஆமா, தவம் இருக்கு வாரா.
அவனை இங்க அழைத்து வந்து நாம வரம் கொடுக்க கூடாதா?
ஆ, அழகான யோசனை.
சும்மா கிடங்க, எப்ப பார்த்தாலும் யாருக்கிட்ட இப்படி பேசிட்டு இருப்பீங்க, என்னை கவனிக்கவே மாட்டீங்க அத்தான்.
என்ன பார்வதி, என்ன பார்வதி, காப்பியா டீயா?
ஏ எனக்கு உங்க இழுப்பம் தான் அத்தான்.
அதான் கேட்டேன். ரைட்டு, சொல்லியாச்சு.
அத்தான் நீங்க போய் தான் வரம் கொடுக்கணுமா?
பார்வதி,
நந்தீஸ்வர கடவுளை வரவழைத்து அவனை அழைத்து வரும்படி சொல்லுமே.
அருமையான யோசனை. உன் வார்த்தையை கேட்டா நல்லா தான் இருக்கு, நீ இனிக்கத்தான் செய்யுது.
உம் நரைட்டு நரைட்டு என் மகனே நந்தி தேவா, என் மகனே நந்தி தேவா, என்னுடைய வார்த்தைகள் இது நல்ல ஸ்தானம் செய்வோம். ஓடவர்ண பட்டு உடை நம்முடனே ஓடி வா. பகவானும் சொன்ன போது, பகவானும் சொன்ன போது, என் நந்தி தேவன் எது சொல்ல? நந்தீஸ்வர கடவுளோ ஆண்டவன் சிவபெருமான இடத்துல வந்து பச்சை குளிகையை வாங்கி கொண்டு பூலோகத்திலே வல்லரக்கனை அழைக்க வருகிறார்.
ஆமா, சிவபெருமான் இடத்துல வாங்கி வாராரு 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 பகவான் வாராரு.
வல்லரக்கனை அழைக்க வரும்போது என்னென்ன யாரு? ஆமா வந்துட்டு இருக்காரு.
ஆமா, சிவனே.
ஏன்னா ஆண்டவனாகிய சிவபெருமா அந்த நந்தீஸ்வர கடவுள் பூலோகத்துக்கு வராரு.
ஆமா,
வந்து வல்லரக்கனை தேடி தேடி பார்க்காரு,
எங்க தேடினா காங்கவில்லை.
ஒரு பக்கமும் காங்கல. ஈராறு பன்னிரண்டு வருட காலமாக ஆண்டவனை நினைத்து தவமிருந்தான்.
தவம் இருக்க
அவனுக்கு மேலாக காற்றடித்து மணல் குமித்து கரையான் முற்று மேல மூடி மறைச்சிருக்கு.
குவித்து ஓ
ஆனா அந்த வட்டாரத்துல எத்தனையோ கோயிலுக்கு வந்திருக்கோம்ல, எத்தனையோ கோயில நாங்க படிச்சிருக்கோம்.
ஆமா.
ஆனா இந்த கோயில மாதிரி இதோட பெரிய கோயிலாம் இருக்கு.
என்னம்மா இருக்கட்டுமே,
ஆனா அந்த கோயில அம்சம் இருக்கு பத்தியானே, அப்படியே கேரளா அப்படியே செம்மன கோயில்.
அப்படி சொல்லு. கேரளா மாடலு சூப்பரா சொல்லிட்டோம்.
நிறைய கோயில் இருக்கு, பெரிய பெரிய ஆலயம்லாம் இருக்கலாம்.
ஆமா,
ஆனா உள்ள வந்த உடனே நான் கோயிலெல்லாம் சுத்தி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்படி எந்த கோயிலும் நான் சுத்தி வருவேன், சாமி கும்பிடுவேன், நேரா வீட்டுக்கு போயிருவேன்.
உண்மைதானே? வரவு அப்படியாம்மா?
எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு நான் கோயில். அப்படியே சுத்தி பார்த்தேன்.
கோவையில
இந்த அவ்வளவு அம்சமா
ஒரு ஐயாயிரம் ரூபாய் டொனேஷன் போட்டு போயிருமா?
கொடுத்துருவோம்.
அம்மா கோயிலுங்க.
வசூல் நடந்துதான் இருக்கு. அம்மா
ஏன பணம் பெருசா பாசம் பெருசானா பாசம் தான் பெருசு.
பாசதாமா பெருசு.
அதனால கோயில் உண்மையிலே சொல்றேன், அம்சமா கேரளா பிளானிங்ல ஆத்தா பத்திரகாளி தாய்க்கே மனம் குளிர்ந்து சந்தோஷமா இருப்பானே.
ஆமா. ஏமா ரெண்டு ஏக்கர்ல மூணு ஏக்கர்ல கட்டி என்னமா செய்ய?
என்ன செய்தது?
ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்தாலும் அது கெட்டக்கூடிய விதத்துல தான் இருக்கு.
ஆஹ் கரெக்ட்.
ஆமா, சும்மா சுத்திக்கிட்டு வந்தா நல்லா இருக்குமா?
ஆமா, இன்னும் பெயிண்ட் எல்லாம் அடிச்சோம்னு வைங்க.
கெட்டு அழகுல தாமா இருக்கு. சில பேர் நூறு ரூபாய் சேலை எடுத்து சூப்பரா கட்டியிருப்பாங்க.
கரெக்ட்.
ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பட்டு எடுத்து அதை கட்ட,
இப்ப இதுதான் வெறும் நூறு ரூபா சேலை தான் என் சுப்புலட்சுமி அக்கா சேலை
ஆனா இருந்து கட்டியிருக்கே நினைங்க.
கட்டியிருக்கேன். எப்படி இருக்கு இந்த பிள்ளை?
ஒன்றரை மாட்டேங்களா?
இது தொள்ளாயிரம் ரூபாய் பட்டு.
அது எப்படி சுத்திக்கிட்டு வந்திருக்குன்னு பார்க்கணுமா? அதான் கெட்டக்கூடிய விதம்.
இது என் சுப்பு குள்ளது சேலை எவ்வளவு அம்சமா இருக்கு.
ஏன் சுப்பு, உங்க வேலை தானே அது?
ஆமா, வேற என்ன,
உங்க வேலையா உங்க சேலையா?
எல்லாமே அது வேலைதான்.
பரவாயில்ல, நல்லா இருக்குமா?
வேலைதான் சேலை.
அது மாதிரி அந்த ஆண்டவனை நினைத்து ஏன வல்லரக்கனாகப்பட்டவன் தவம் இருக்கும் போது ஏன பச்சை புலிகை வாங்கி எடவாயும் கடவாயும் ஒதுக்கினார்.
ஆமா, சரி, இருக்க வாங்கி ஆமா முளைத்தது, பறந்து வருகிறார்.
ரெக்கை முளைத்தது. ரெக்கை கட்டி பறந்து வாரார். எப்படி வருகிறாங்க தெரியுமா?
எப்படி
ஆகாய மார்க்கமாக மார்க்கமாக அந்தரமா பறந்து வாரா பறந்து வாரா. பகவான் முன்னால வந்து பட்டு பணிஞ்சு நிக்கான்.
நிக்கா?
பார்த்தா சிவபெருமான், அடே வல்லரக்கா, உன் தவத்தை மெச்சி விட்டேனப்பா.
சரி சுவாமி, அப்படியாங்க?
நாடு வேண்டுமா, நகர வேண்டுமா, பொன் பொருள் ஏதாவது வேண்டாம் நோண்டாம்.
வேண்டாம், விட்டுப்படாது, வேண்டாம். நாடு நகரம் பொண்ணு பொருள் பொக்கிசங்கள்
ஆ
ம் சரி, பொஞ்சாதிகளா?
பொஞ்சாதிகள். ஆமா,
ஒரு பொஞ்சாதி தான் பொஞ்சாதி.
ஏமா எங்க தாத்தாவெல்லாம் கூப்பிட்டாருன்னு அப்படித்தாம்மா கூப்பிடுவாரு.
எப்படி கூப்பிடுவாரு?
ஏமா பொண்டாட்டி மார்கள் அங்க வாங்க அப்படின்னு.
ஏன் அப்ப உங்க தாத்தாவுக்கு எத்தனை பொண்டாட்டி?
மூணு.
ஏய், உங்க தாத்தாவுக்கு வேலை சொல்றது இல்ல.
ஒரு தெருவுக்கு வந்தா
ஏமா தெருவுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆ
ஒரே வீட்டுல மூணு நாலு குட்ட பிள்ளை எங்க தாத்தா இருந்த வீட்டுல கட்டியிருக்காரு.
சரி.
மூத்த பிள்ளைய கட்டியிருக்காரு.
ஆமா.
முத பிள்ளைய கட்டினாரு, ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டாவது பிள்ளைய கட்டிட்டு வந்துட்டாரு.
சரி சரி.
அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு மூணாவது பிள்ளைய கட்டிட்டு வந்துட்டாரு.
ஓ, பிள்ளை எடுக்க வந்துருக்கா, அவளையும் கட்டிட்டாரு.
உள்ள எடுக்க வர்றதுக்கு முன்னாடியே கட்டிட்டு வந்துட்டாரு.
ஆ
அப்படி கட்டி மூணு பேரையும் கட்டி வந்துட்டாரு.
மூணு கொண்டாட்டி கட்டி முக்கியமா வாழ்ந்துருக்காரு.
ஆமா, ஏதோ உங்க ஆட்சிமாருங்க கூப்பிடு அப்படின்னு பாருங்க.
ஆ பரவாயில்லையா?
ஏமா உங்க ஆட்சி எங்க கூப்பிடுங்கன்னு சொல்லணும், உங்க ஆட்சிமார்களுக்கு கூப்பிடல.
ஆமா, அவன் மூணு பொண்டாட்டினா அப்படிதான் சொல்லுவாரு.
பிறகு
அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் பட்டு பணிஞ்சு நிற்கான்.
நிக்கான் பாக்கான்.
உடனே பார்த்தார், அடே உன் தவத்தை மெச்சி விட்டேன்.
அப்படியா சுவாமி?
நாடு நகரம் பொண்ணு பொருள் பொக்கிஷத்தெல்லாம் கேட்டா.
ஆ என்ன
பகவானே, எனக்கு நாடு வேண்டாம், நாட்டில் உள்ள பொருளும் வேண்டாம், பொருளும் வேண்டாம், பொருளும் வேண்டாம். உலகத்தை ஆள்வதற்கே ஆள்வதற்கே இளையும் சிறியவரோ இளையும் சிறியவரோ ஈஸ்வரனை கொடுக்க வேண்டும். அழகிலையும் சிறியவரோ கண்டரே கொடுக்க வேண்டும். அழகிலையும் சிறியவரோ கண்ணனை கொடுக்க வேண்டும். எனக்கு பாதிலையும் பாதி வாரும் பாதி வாரும் பகவானே கொடுக்க. அடே வல்லரக்கா, உன் தவத்தை மெச்சி விட்டேனப்பா, வேண்டிய வரத்தை கேளு என்றா.
சுவாமி ஐயா பகவானே, இப்படியெல்லாம் சொன்னா நான் கேட்க மாட்டேன்.
ஆ அட பாவி,
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க. எனக்கு ஆணையிட்டு கூறுங்கள்.
நான் சிவபெருமான் நம்புடா, நம்பிக்கை கெட்டவனே.
கூறும். நான் நம்ப மாட்டேன். நான் யாரையும் நம்ப மாட்டேன்.
உன் பொண்டாட்டியாவது நம்புவியா? அப்படி அவளை சுத்தமா நம்ப மாட்டே நீ.
தொடவே மாட்டேன். நம்பவே மாட்டேன்.
ஏன்டா அப்படி?
எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ஏன் அப்படி?
அவன் மேல சண்டை எடுத்து விடாம விட மாட்டேன்.
சரிப்பா, நம்பு.
நம்ப மாட்டேன்.
அடே வல்லரக்கா, உன்னானே என்னானே உன்னானே என்னானே உமையாரே கண்ணானே கடலை அமுத கொண்டோம் வெள்ளையமே போரானே பெரிகுழல் கட்டே பெரிகுழல் கட்டே போரானே.
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க.
முன்ன பின்ன யோசிக்காம பொசுக்குன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாரு.
சரி, சத்தியம் பண்ணிட்டாரு.
சத்தியம் செய்து கொடுத்த போது பரம்பொருள் அவரு.
பகவான் ஒரு பரமான மனுஷன். மா யாரு எதை கேட்டாலும் இல்லைன்னே சொல்ல மாட்டார்.
சத்தியம் செய்து கொடுத்த போது மாண்டாரு.
ஆமா,
சத்தியம் செய்து கொடுத்த போது ஒண்ணு ஏன ஆண்டவன் சிவபெருமானிடத்துல வரத்தை கேட்க போறான் வல்லரக்கன்.
பகவானும் பச்சை பிள்ளையும் ஒண்ணுமா? ஆமா. இடத்திலே பிறகு
அவன் என்ன வரத்தை கேட்க போறான் தெரியுமா?
எப்படி
ஆண்டவனே பகவா மூடத்த சங்கரா ஈஸ்வரனை இறையல நீ படைத்த மனுஷர் நான் ஒரு மானிடன் எனக்கு கரண்டி கரண்டி கரண்டன்னதி வாய்ப்பிருக்கிறேன். ஆதியையும் பாதி படைக்கப்பட்ட முண்டு வீர் முண்டு வீர தனையடு முக்கண்ணனை உமையினை மூன்று லோக நீக்கினார். முந்தியும் காட்டி வருவது ஆண்டவனே உமையினை அகிலமெல்லாம் நீக்கினார். அக்கினியா எரிய வேண்டும். அம்பு நல்ல விரல் பகவானே உமையினை வானுலகம் நீக்கினார். பஸ்பமாக எரிய வேண்டும். மோதிரம் நல்ல விரல் எடுத்து முக்கண்ணனே உமையினை மூன்று லோகம் நீக்கினார்.
நீட்டினாலோ
முந்தியும் பிடிக்க வேண்டும்.
பிடிக்க வேண்டும்.
சுண்டுள்ள தனையெடுத்து
தலையெடுத்து உமையெடுத்து
சரிங்க உமையினை சுருளகனே
நீட்டினாலோ
சுருளகனே
நீட்டினாலோ.
சுண்டியும் பிடிக்க வேண்டும். அப்படி போடு. அடப்பாவி, உலகத்துல எத்தனையோ கோடி வர இருக்கு.
அடடா இருக்கு.
போயும் போயும் உனக்கு இந்த எரிக்கிறதான் கிடைச்சதாடா?
ஆமா ஆமா பகவானே.
ஏன்னா ஓரமா போவானே. இல்லடா, அப்படிலாம் கேட்கக்கூடாது.
நான் என்ன நீங்க கோடிக்கணக்கில் வச்சுக்கோங்க, எனக்கு நான் கேட்க வரணும், எனக்கு வேணும்.
ஆஹ் அடே வேண்டாம்டா.
என்ன எனக்கு வேணுங்க, எனக்கு வேண்டாம் நீங்க எப்படி சொல்லலாம்?
ஆ
எனக்கு வேணும்.
அடே வல்லரக்கா, அந்த வரம்லாம் வச்சு உன்னால பொழப்பு நடத்தும்.
என்ன நடத்த முடியுமுங்க, நான் பிழைச்சுக்கிட்டு கொடுங்க சுவாமி.
அடே வல்லரக்கா, நான் சொல்வதை கேளுடா. நீ எந்த வரம் கேட்டீட்டா வரம் கேட்டீட்டாலும் இல்ல வராங்கடா ஓ இல்ல பாது உனக்கு நெடுங்கால சாகாத வரமுதார் உனக்கு வரமுதார் ஆனா எரிக்கும் வரம் தரவே ஹரிராமர் ஆளுகின்ற
எந்த எண்ணம்மா
அயோத்திய உனக்கு தர
எனக்கு வேண்டாமே,
ராவணனால் ஆளப்பட்ட
எந்த எண்ணம்மா
தென்னிலங்கைய உனக்கு தர
எனக்கு வேண்டாமே,
யமதருமா ஆளுகின்ற
எந்த எண்ணம்மா
யமலோகத்தை உனக்கு தர
எனக்கு வேண்டாமே,
யமதருமா ஆளுகின்ற
எந்த எண்ணம்மா
யமலோகத்தை உனக்கு தர
எனக்கு வேண்டாமே,
சிறப்புடனே வாழ்வதற்கு
எந்த எண்ணம்மா
சிரஞ்சீவி பட்டந்தார நாடு தார நகரம் தார நாட்டில் உள்ள பொருளும் தார
வேண்டவே வேண்டாமே, எனக்கு வேண்டாமே, அதுவும் வேண்டாமே,
முதிரைகளில் அடித்ததொரு
எந்த எண்ணம்மா
நீலருவா உனக்கு தார சுரண்டையில செய்ததொரு
எனக்கு வேண்டாமே, எந்த எண்ணம்மா
சூது கத்தி உனக்கு தார
வேண்டவே வேண்டாமே,
பாப்பாங்குளத்தில் செய்ததொரு
எந்த எண்ணம்மா
கண்ணருவா உனக்கு தார
எனக்கு வேண்டாமே.
ஆலமரம் ஏழுகார ஏழுகார அழியவரம் கேளாதே அழியவரம் அடே தம்பி, உலகத்துல எத்தனையோ கோடி வர இருக்கு.
சுவாமி இருக்கட்டும், அயோத்தி எனக்கு வேண்டாம்,
ஹரிராமர் ஆளக்கூடிய அயோத்தி தர, யமதர்மா ஆளுகின்ற யமலோகத்தை தர, இந்திரன் ஆளுகின்ற இந்திரலோகம் தர, ஏ நாடு நகரம் பொண்ணு பொருள் பொக்கிஷம்.
யமலோகமே எனக்கு வேண்டாம், இந்திரலோகமே எனக்கு வேண்டாம். நீங்க சொன்னதெல்லாம் இப்ப நம்மகிட்ட நிறைய இருக்கு, அதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
சரி, என்னடா
எனக்கு நான் கேட்டவரை எனக்கு வேணும்.
ஏ நல்லா யோசிச்சுக்கோ, சிந்திடா.
யோசிச்சு தான் கேட்டேன். ஒரே சீந்து வேலை தான் ஒரு வாரம்.
சரி, நல்லா யோசிச்சு பண்ணி பார்த்து கேளு.
ஆமா, பண்ணிதான் கேட்டேன், கொடுங்க.
ஆ அடே தம்பி, கரெக்டு தம்பி,
அவனை மேய்க்க விடட்டும். ம், ஆமா
வேங்க விடு.
இவங்கெல்லாம் பண்ணி வைக்க கூட லாய்க்கு கிடையாது.
ஆமாமா.
அத நீ வாங்கி விட்டு பாரு, ஒரு ஐம்பது பண்ணிய
ம், நான் எப்படி மேய்க்கணும்னு மட்டும் பாரு.
ஆறே மாசத்துல பெரிய பணக்காரன்.
வரவே
பாப்பா ஸ்டாப் பண்ணி வச்சு சாமி எடுத்து கொடுத்த பிறகு சாமி கிட்ட போய் அதுக்கப்புறம் ஆன் பண்ணணும்.
உலகமே பார்க்கட்டும்.
நீங்க வந்து போன புழுக்குன்னு ஆன் பண்ணிடுவா, கிட்ட போய் பண்ண மாட்டா.
ஆ, பிறகு ஆமா, எல்லா பக்கமும் எடுக்கணும்.
ஆஹ் நல்லா சாமி ஆத்தா பத்திரக்காளி எடுத்து நம்ம பாம்பன் குளம் மக்கள் பூரா ஜம்முன்னு எடுத்த உடனே நாளைக்கு யூடியூப் சேனல்ல பாம்பன் குளத்துல நடந்த கோயில் கூடன்னு கொடை விழா அப்படின்னு சொல்லி சீரும் சிறப்புமா என்ன யூடியூப் சேனல்ல நாளைக்கு போடுறேன்.
ம், பிறகு ஆமா, அது பாம்பன் குளத்திலே கொடை விழா. ம், ஆமா. ஆ ஆ.
தம்பி எல்லா அக்கா கூட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்களா?